ஆனி அனுஷம் ஸ்ரீமன் நாதமுனிகளுடைய திருநக்ஷத்திரம் இருபதாவது ஷட்டப்த பூர்த்தி. கணக்கு பண்ணிங்களேன், அறுபது இருபது ஆயிரத்தி இருநூறு. அதனால ஒருத்தருக்கு ஒரு ஷட்டப்த பூர்த்திக்கே போரும் போருன்னு இருக்கு. அவரா இருபது ஷட்டப்த பூர்த்திகள் கண்டவர்கள் இருக்கிறார்னால் காரணம் சொல்ல வந்த விஷயம் அவ்வளவு உயர்ந்த விஷயம். நாமெல்லாம் பேசிட்டு இருக்கோம்னால் பத்து நிமிஷம் தாங்கும், பத்து மணி நேரம் தாங்கும், பத்து நாள் தாங்கும். ஆயிரத்தி இருநூறு வருஷங்கள் தாண்டி இருக்கு. இன்னைக்கு அவரை பத்தி பேசிட்டு இருக்கோம் என்னால் அவ்வளவு பெரிய யோகி அவர். யோகம்ங்கிறதே வெறும் ஐம்பது வருஷம் நூறு வருஷத்ததே இல்லை. முதல்ல யோகிகளுக்கு ஆயுளே ரொம்ப நீண்ட ஆயுள். அவர்கள் காலத்தாலோ தேசத்தாலோ ஒரு வஸ்து உருவத்தாலோ எதற்கும் கட்டுப்படாதவர்கள். அப்படிப்பட்ட ஒரு யோகியா அவர் எழுந்தருள் இருந்திருக்கிறார். நாத முனிகள். முனினாலே மனநசீலம் கொண்டவன், நன்கு மனதார பகவானை தியானிக்கக்கூடிய சக்தி இருக்கிறவர். ரங்கநாதர், ரங்கநாதனுக்கு திருநாமம் ஸ்ரீரங்கத்து பெருமாள் ரங்கநாதன். அவருடைய திருநாமத்தையே இவர் வச்சிருந்தார். ரங்கநாத முனி அப்படின்னு தான் இவருக்கு முழு பெயர். அது அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு நாதமுனி நாதமுனின்னு வந்திருக்கிறது. ரங்கநாத முனி. இதுக்கு ஒரு திருஷ்டாந்தத்தோட வியாக்கியானத்துல எழுதி வச்சிருக்கார். சத்யபாமான்னு பேர் வச்சிருப்பார்களாம். அது மருவி மருவி பாமா பாமான்னு கூப்பிடுற மாதிரி.